கடந்த இருபதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வட்டுக்கோட்டை காவல் பிரிவிற்குட்பட்ட மூளாய் பகுதியில் இரண்டு இளைஞர் குழுவினருக்கு இடையே வெட்டுக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இதனால் அப்பகுதியில் பதர்த்த நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தகவலறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்ததுடன் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் அப்பகுதியில் தொடர்ந்தும் பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மதுபான சாலையில் இரண்டு தனிநபர்களுக்கிடையே ஏற்பட்ட வாய்தர்க்கம் கடந்த ஞாயிறன்று இரு குழுவினருக்கு இடையேயான மோதலாக மாறியுள்ளது. இதனால் ஏற்பட்ட வன்முறையில் ஒரு உந்துருளி தீக்கிரையாக்கப்பட்டதுடன் ஒரு உந்துருளி சேதப்படுத்தப்பட்டுள்ளது. சிலர் காயமடைந்தனர். இதன்போது காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட நபர்களை கைது செய்ய சென்றபோது காவல்துறையினர் மீது வன்முறையாளர்கள் கற்கள் வீசியதால் அப்பகுதியில் மேலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. இதனால் விசனமடைந்த காவல்துறையினர் வானத்தை நோக்கி துப்பாக்கி வேட்டுக்களை தீர்த்தனர். அதன் பின்பு இருவரை கைது செய்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதுடன் தொடர்ந்தும் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒரு செய்தியாக, கணவனால் தீமூட்டி எரிக்கப்பட்ட குடும்பப் பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ள துயர சம்பவம் ஒன்று யாழ் வடமராட்சி துன்னாலை பகுதியில் பதிவாகியுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி முப்பத்தி எட்டு வயதான குடும்பப் பெண்ணொருவர் தீகாயங்களுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்ததால் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அந்த பெண் காவல்துறையினருக்கு வழங்கிய வாக்குமூலத்தில் தனது கணவர்தான் தன்னை எரித்ததாக தெரிவித்திருந்தார். கசிப்பு குடித்துவிட்டு வந்த கணவன் வேறொரு ஆணுடன் அந்த பெண்ணுக்கு தொடர்பிருப்பதாக குறிப்பிட்டு தகராறில் ஈடுபட்ட பின்னர் அந்த பெண்ணை தீமூட்டி எரித்துள்ளார். யாழ்போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது கணவரை கைது செய்த நெல்லியடி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.